ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோன், சாரி ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, அது ஒரு ஃபோன். அந்த ஃபோன் இந்த ஃபோன் தான். இந்த ஃபோன் எப்படி இருக்குது? 2010 வந்து வாங்கின ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஃபோன் தான் இந்த ஃபோன், Nokia 2690 அப்படிங்கிற ஃபோன். ஸோ சைடில் அந்த பட்டன்லாம் வந்து இருக்கும். அந்த குண்டப்பன் பிச்சு போட்டான் அதை. ஸோ ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு அவன் பிச்சு போட்டான் அதை. அது வந்து சும்மா ஃபோனை பார்க்கணும்னு சொல்லி கொடுத்ததுக்கு பிச்சுட்டான். ஸோ ஓகே, ஃபோனை நான் ஆன் பண்ணல, ரொம்பவும் தூசியாக இருக்குல்ல, அதை தொடச்சிடலாம். ஸோ லைட்டாக அப்படி பண்ணால் போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே, கை தூசி ஆயிடுச்சு. ஓகே, துவைச்சிக்க வேண்டியதான் கையிலேயே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோன் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல காம்பேக்டான ஃபோனு. அப்போ வந்து லான்ச் ஆனிச்சு. அப்போலாம் இந்த ஃபோன் வந்து ரொம்பவும் பிரபலமான ஃபோன். அப்போ நோக்கியானா சும்மாவா? ஸோ ஓகே, இப்போ தான் சார்ஜ் ஃபுல்லாக வந்து போட்டேன். ஆன் ஆகுதா இல்லையான்னு கூட நான் செக் பண்ணவே இல்லை. வீடியோ வேறு பேச ஆரம்பிச்சிட்டேன். எப்படியாவது இருந்தாலும் ஆன் ஆகி ஆகணும். கடவுளே ஆன் ஆகி விடு. ஆன் ஆகிருச்சு. எனக்கு தெரியும் ஆன் ஆயிருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடி தான் ஆன் பண்ணி பார்த்தேன். இடையில நம்ம சேனல் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டதுனால நான் இதில் வந்து கவனம் செலுத்த முடியல. அக்செப்ட் வந்து கொடுத்துடலாம். சிம் கார்டு வந்து இல்லை. இது வந்து ஒரு 4G phone, sorry 4G phone. இது வந்து 4G phone. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வோடஃபோன் தான் இதில் யூஸ் பண்ணான். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போகிறதுக்கான ஒரு போர்ட் வந்து கொடுத்துருக்கான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு ஸ்லாட் வந்து போகிறதுக்கான ஒரு போர்ட் வந்து கொடுத்துருக்கான். பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து இருக்கும். இப்படி நம்ம டவுன் பண்ணோம்னா பேட்டரி வந்து பார்த்துக்கலாம். ஸ்பீக்கர் வந்து இது ஃபுல்லாகவே ஸ்பீக்கர் வந்து கிடையாது, இதுதான் ஸ்பீக்கரு. கேமரா வந்து இங்கே இருக்குது. இது வந்து பேட்டரி. ஏற்கனவே ஒரு பேட்டரி வந்து வீணாக போயிடுச்சு. அந்த பேட்டரி வீணாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணேன். அந்த ரீப்ளேஸ் பண்ண பேட்டரி வீணாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த பேட்டரி திருப்பி இதிலே போட்டேன். ஸோ ஏற்கனவே இருந்த பேட்டரி தான் வந்து இதில் இருக்குது. அதுக்கு ஏற்கனவே இருந்த பேட்டரின்னு சொல்லியிருக்கலாமே. ஓகே ஓகே, ஸோ டைம் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி என்ன டேட்டு? இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1/9. ஓகே, ஆகஸ்ட் வந்துருச்சா? 2000, அதாவது செல் ப்ரொடக்ஷன் ஆன டேட்டு தான் இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2025, 2010லேருந்து 2025 வந்துட்டோமா நம்ம? நான் 8th படிக்கிறப்ப பார்த்த செல்லுப்பா அது. டைம் வந்து 1:50, பேசாமல் 2 மணி வச்சுருவோம், 2 PM. So நான் இப்போ வந்து வீடியோ எடுக்கிற டைம் வந்து 2 PMனு வச்சுட்டு நான் வந்து சேவ் கொடுத்துட்றேன். சேவ் வந்து ஆயிடுச்சு, அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபோன் நல்லா இருக்கா? சும்மா வந்து நான் எடுக்கணும்னு தான் வந்து எடுத்தேன். ஏதாவது ரிவ்யூ பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட எதுவுமே இல்லை. நம்ம சேனல் ரிவ்யூ போடணும். சரி என்ன போடலாம் அப்படிங்கிறப்ப தான் இதை தூக்கி போடலான்னு சொல்லிட்டு டிசைட் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ ஓகே, இதில் என்ன தான் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் காலண்டர் வந்து இருக்கும் மேலே டாப்பில், பக்கத்தில் வந்து கான்டாக்ட் அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லாக்ஸ் வந்து இருக்கும். கீழே வந்து கேலரி மீடியா பிளேயர்லாம் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து அப்ளிகேஷன்ஸ் கேம்லாம் அங்கே வந்துருக்கும். இது வந்து இதுவும் மீடியா பிளேயர் தான். செட்டிங்ஸ் இங்கே வந்துருக்கும். ப்ரௌசர் வந்து இங்கே இருக்கும். ஸோ இது மட்டும்தான் வந்து இதில் இருக்கிறது ஆப்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நான் பிளேயருக்குள்ளே போனோம் அப்படின்னா நான் வச்சுருக்கக்கூடிய மீடியாஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சாங் ப்ளே பண்ணி அதோடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இதில் தான் வந்து அப்போ எல்லாம் வீடியோ வந்து பார்ப்போம். நம்ம இது ராயல் ரம்பிள் 2009 வந்து, சாரி 2011 நினைக்கிறேன், சாரி 2012 நினைக்கிறேன். ஸோ அந்த கேட்டகரியில் வர ராயல் ரம்பிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் பார்ப்போம். ஸோ இப்படி வச்சு பார்த்துக்கிட்டு இருப்போம் ஸ்கூலில். இப்போ பசங்க அப்போ வந்து இது ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் டே வந்து நடந்துகிட்டு இருப்போம். நானும் பசங்க எல்லாமே பின்னாடி உட்காந்து இதில் ராயல் ரம்பிள் வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ நான் வந்து டவுன்லோட் பண்ணி கொண்டு போய்ட்டு அவனுக்கு காட்டுவானுங்க. சரி, எப்படியே ஏதாவது இருக்கான்னு வந்து பார்க்குறேன். ஒரு ஆடியோ செக் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ எப்படி இருக்குன்ட்டு. இந்த டபிள்யூ மியூசிக்கே வந்து இருக்குது. ஸ்டோன் கோல்டு மியூசிக் போட்டுருவோம். நான் இதில் தான் மியூசிக் வந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். ரொம்ப பந்தாவாக பண்ணிகிட்டு இருப்போம் அப்போலாம். இதோடைய காலம் வந்து உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு காலம் தான். ஆடியோ கேட்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ வந்து கேட்கல. ரொம்ப பழைய ஃபோன் இல்லையா, அதனால் ஆடியோ வந்து போயிட்டுன்னு நினைக்கிறேன். சுத்தமாக வந்து கேட்கல. பேக் வந்து போயிடலாம். இப்போ அடுத்தது அதோடைய கேமரா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் கேமரான்னு நினைக்கிறேன். கேமரா அது வரைக்கும் பாருங்கள். ஹானர் சுத்தமாகவே வந்து தெரியல. ஒரு ஃபோட்டோவை கேப்சர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் லோடிங் ஆகுது பாருங்கள். இது அப்பவும் அப்படி தான் ஆகும். ஸோ இதுக்கே அந்த ஜூம்லாம் வந்து கொடுத்து வச்சுருப்போம். இது பாருங்க, ஜூம்லாம் வந்து இருக்கும். பேக் போயிடலாம். ரேடியோ வந்து இருக்குது, FM radio record வந்து கொடுத்துருக்கான். மியூசிக் பிளேயர் இங்கேயும் வந்து இருக்குது. ஆல் சாங்ஸ் கொடுத்துட்டோம்னா மீடியாவில் இருக்கக்கூடிய சாங்ஸ் எல்லாமே இங்கேயே வந்து இருக்கும். இதில் வால்யூம் வந்து கேட்குதா இல்லையான்ட்டு பார்ப்போம். வால்யூம் சுத்தமாகவே வந்து கேட்கல. இது வந்து வால்யூம் வந்து போயிட்டுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போது இது வந்து நான் எதுக்காக வந்து காட்டணும்னு நினச்சேன்னா கேம், அதுக்காக தான். இந்த கேம் வந்து நான் விளாடுவேன். அந்த கேம் வந்து இதில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்ன கேம்லாம் வச்சுருக்கேன்னு காட்டுறேன். பென்டன் வந்து இருக்குது. இது எல்லாமே நான் அப்போ விளாண்டது, சின்ன வயசில், அதாவது 8th படிக்கிறப்ப விளாண்டது. ஸோ WWE 2K90 வந்து நான் விளாடுவேன். இந்த ரோலர் காஸ்டர் விளாடுவேன். யூசி ப்ரௌசர்லாம் வந்து இப்போ பேன் பண்ணிட்டாங்கல்ல, யூசி ப்ரௌசர்லாம் வந்து இல்லை. அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூசி ப்ரௌசரில் தான் வந்து ஸோ அந்த மூவிஸ் எல்லாமே அது எல்லாமே வந்து WWE show எல்லாமே வந்து இதில் தான் வந்து டவுன்லோட் பண்ணி வந்து வச்சுப்பேன். ஸோ இது இப்போயும் வந்து ஒர்க் ஆகும் தான் நினைக்கிறேன். பட் சிம் கார்டு போடல. ஸோ இதில் தான் சர்ச் பண்ணி டவுன்லோட் வந்து பண்ணி வைப்பேன். பேக் போயிடலாம். இது வந்து ஒரு தண்ணியில் போகிற ரேஸு. இது வந்து ஒரு GTA மாதிரியான ஒரு கேம். இது சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்பைடர்மேனு. அப்புறம் வந்து டாக்ஸி கேம். இதெல்லாம் டாக்ஸி கேமாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது சூப்பர்மேன் கேமு. ஸோ இந்த கேம் எல்லாமே செப்பரேட்டாக நீங்கள் பார்க்கணும் சொல்லுங்கள். இது வந்து ஸ்பைடர்மேன், இது நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பைடர்மேன், அதாவது இதில் வந்து சைஸ் வந்து வேரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்பைடர்மேன் நினைக்கிறேன். ஸோ பாருங்க, கரெக்டாக வந்து பாருங்கள். இந்த ஸ்பைடர்மேன், இதில் ஸ்பைடர்மேன் கேம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் விளையாண்ட ஸ்பைடர்மேன் கேம் இதுதான். இப்போ PS4ல் இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து கிடையாது. மிஷின் 12 வந்து கஷ்டமாக இருக்கும். அஞ்சாவது மிஷின் போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பைடர்மேன் இருப்பான், பிளாக்கும் இருப்பான், ரெட்டும் இருப்பான். நம்ம வந்து ரீப்ளே வந்து கொடுக்குறேன்.
சும்மா ஒரு சாம்பிள் மட்டும், இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். பாருங்க, அடிக்கலாம் பாருங்க, எப்படி அடிக்கலாம் பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? இப்படி தான் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இது வந்து நம்ம அமுக்கணும்னா பறப்பான்னு நினைக்கிறேன். ஏதோ பண்ணுவாங்க. போகிறான் பாருங்க, எப்படி போகிறான் பாருங்க. டிஸ்ட்ராய், கேமரா டிஸ்ட்ராய்டு. அந்த பக்கம் போட போகலாம், அந்த பக்கம். சூப்பராக இருக்குல்ல? அப்போ எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க. இதையும் இதே மாதிரி பண்ணலாம். இந்த பாக்ஸையும் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இன்னொருத்தன் அதே மாதிரி பண்ணுவோம். இருங்க, இன்னும் வரல. செத்துட்டானா? ஓ, கேமரா டிஸ்ட்ராய்டு. இதுவும் நிறையா இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நிறைய மூவ்மெண்ட் நான் அதை அப்போ பண்ணுவேன். இப்போ தான் ஞாபகம் வருது. இப்படி தான் பண்ணுவேன், சூப்பராக இருக்கும். அவங்க பார்த்தீங்களா இல்லையா? இன்னொன்று நான் பண்ணி பார்க்குறேன், சூப்பராக இருக்குங்க இது. இது விளையாட விளையாண்டுட்டே இருக்கும் பாருங்க. மேலே ஜம்ப் பண்ணி அடிக்கிறது, மேலே இது பண்ணி பண்ணால் சூப்பராக இருக்கும். போடா அந்த பக்கம், சூப்பராக இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த கேம் ட்ரை பண்ணலாம். டபிள்யூ கேமும் வந்து நல்லாயிருக்கும். நானும் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அப்போ விளாண்ட டபிள்யூ கேம் அதுதான். ஸோ கேம் சென்டர்லாம் வந்து அப்போ போக வசதி கிடையாது. ஏன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 15 ரூபா வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவாக எனக்கு இருந்த ஒரே வழி இந்த இது மட்டும்தான். ஸோ இந்த கேம் தான். இது நான் மொபைலை டவுன்லோட் பண்ணிட்டு விளாண்டுட்டு இருப்பேன். இதுவும் நல்லாயிருக்கும். ஃபினிஷர் போடலாம், ஸ்பியர் போடலாம், ஆல்மோஸ்ட் நம்ம இதில் எல்லாமே வந்து பண்ணலாம். கேம் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, கேரியராக எக்ஸிபிஷன் கேரியர் போகலாம். எக்ஸிபிஷன் நினைக்கிறேன். ஆஹா, தப்பு நடந்துட்டு கேரியர். ஸோ பாருங்கள், எப்பா எவ்வளோ ஸ்கோர் வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் அப்போ விளாண்டது அப்படியே கிடக்கு. பேக் போயிடலாம். எக்ஸிபிஷன் நினைக்கிறேன். எக்ஸிபிஷன்லாம் தான் நமக்கு பிடிச்ச ஆலோசனை விளாட முடியும். நார்மலே இருக்கட்டும். இதில் நம்ம ஹெல்லுன செல் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஹெல்லுன செல் இதில் இருக்கும், ஆனால் எதுன்னு தெரியல. சரி ஓகே, இப்போ நார்மல் இருக்கட்டும். ஜான்சினா இருக்கான், ரேண்டி ஆர்டன் இருக்கான், கிறிஸ் ஜெரிகோ இருக்கான், Triple H, Shawn Michael, Rey Mysterio, Undertaker, Batista, Edge, CM Punk, Kane, Brock Lesnar. Brock Lesnar நான் கிரியேட் பண்ணது அப்போ. சரி, இப்போ ஜான்சினா வச்சுக்கலாம். இந்த பக்கம் ட்ரிபிள் ஹெச் வச்சுப்போம். தோருக்கு பாருங்கள், தோருக்கு மேட்ச் செட்டப்பு. மேட்ச் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரா இருக்கட்டும், ஹார்ட் கோரா, ECW extreme rules, Iron Man match, submission match, ultimate இன்னமும் போட்டிருக்கேன். என்ன போகுது? அல்டிமேட் சப்மிஷனா? ஹெலுன செல் தோருக்கு பாருங்க, நான் கொடுத்துட்றேன். ஹெலுன செல் கொடுத்துட்றேன். பிகிங் கொடுத்துடலாம். ஸோ இதுலேயே வந்து ஹெலுன செல்லாம் கொடுத்துருக்கான் பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் கம்ஸ் பெயினில் கூண்டு உடச்சிட்டு வெளில வருவோம்ல, நான் வந்து இதுலேயும் கூண்டு உடச்சிட்டு வெளில வர முடியுமா ட்ரை பண்ணால் இதுலேருந்து உடச்சிட்டு வெளில வர முடியாது. சரி ஓகே, நிறைய வாட்டி நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் அப்படி வர முடியல. இருங்க, ஓடி போயிட்டு ஏதோ பண்ணால் ஸ்பேர் போடுவாங்க அவன்.
போடும். ஆஹா, ஃபஸ்ட் அடி அவன் அடிச்சிட்டான். எப்படியோ பண்ணுவாங்க அவன். எழுந்திருச்சு, நான் எழுந்துரு. இது இது ஏ. ஓ, தடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல. போடு போடு. ஏதோ என்னமோ பண்ணால் ஃபினிஷர் போடுவானே. ஓ, தடுக்கிற பட்டன் காட்டுதா? ஓ, தடுத்துட்டா, ரிவேஸ் பண்ணிட்டான், ரிவேஸ் பண்ணிட்டான். சூப்பரு, போடு சீனா, அவ்வளோதான். ஏ ஏ போடுறாங்க. என்னது இது? வெள்ளத்துக்கு போட்டான், வெள்ளத்துக்கு போட்டான். சூப்பராக இருக்குது. அந்த காலம் அப்படியே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. இந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தா கரும்பு முடிச்சது, ஜாலியாக இருந்திருக்கும். Spear super super spear. Finisher வந்துடும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபினிஷர் மட்டும் நான் போட்டு போய் வெள்ளத்துக்கு போட்டாங்க. பாதி ஹெல்த் போயிடுச்சு. எழுந்திருச்சு, எழுந்துரு எழுந்துரு. ஓ, ஃபினிஷர் போட்டாங்க. ட்ரிபிள் ஹெச் சூப்பராக இருக்கு. ட்ரிபிள் ஹெச் ஃபினிஷர் போடுற பாருங்க. வாங்கிப்போம், அப்போ நல்லாயிருக்கும். இதுலேயே ஹைலைட் எப்படி காட்டுறான் பார்த்தீங்களா இல்லையா? அப்போ உள்ள இது. சரி, நம்ம நெக்ஸ்ட் கேம் போகலாம். அந்த ஸ்னேக் கேம்லாம் இதுலேயே டிஃபால்ட்டாக உள்ளது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதில் டவுன்லோட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்ட்ரிக்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் அப்போ உள்ளது. இதெல்லாமே ஜார் ஃபைல்ஸ். இதெல்லாமே பென்டன் தானே. இது வந்து டிஃபால்ட் இதுலேயே உள்ள கேம். இப்போ நான் பென்டன் ஓப்பன் பண்ணுறேன். பென்டன் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ஸ்டோரி கேமை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது இந்த பென்டன் கேம் மட்டும்தான். ஏன்னா இந்த பென்டன் கேமில் தான் வந்து நம்ம அந்த வில்கட்ஸை வந்து ஃபைனல் பாஸாக வந்து நான் அடிச்சு கொண்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். ரெண்டு பென்டனுமே நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வால்யூம் தான் போனதுனால எனக்கு தெரிஞ்சு சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். ப்ளே கொடுக்குறேன். New game. அவனா மாறுவான்னு நினைக்கிறேன். மாட்டோம். இதோ கெவின் பேசுகிறா. பெண்ணே எச்சரிக்கையாரு, நிறைய எனிமீஸ் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த டெக்ஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் புரியாது இது. சரி, டக்கு டக்குன்னு நம்ம இது பண்ணிட்டு போகலாம். ஏதோ வராங்க எனிமீஸு. ஒருத்தரும் அடிக்க முடியல. அவ்வளோதான். ஓ, அவன் அடிக்க மாட்டேங்கிறாங்க, நான் தான் அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பேக் போயிடலாம். சும்மா இந்த செல்லை வந்து ரிவ்யூ பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து காமிச்சேன். கேம் வந்து பார்த்தாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது அவ்வளோதான். அது மெமரி வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சா? ஏதாவது டிலீட் பண்ணணுமா? ஸோ இது அப்புறம் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ஃபோன் பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கேட்கலாம். ஸோ செட்டிங்ஸ் வந்து நீங்கள் காட்டவே இல்லையே. நான் செட்டிங்ஸில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். ஸோ அவ்வளோதான், பெருசாலாம் வந்து இருக்காது. நம்ம இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு செட்டிங்ஸ் தான் இந்த இதில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் செட்டிங்ஸும். தமிழ் ஒரு ஃபோட்டோ. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்.